பிஜேபி வரைக்கும் பல டீம் இருக்கு அதில் அது ஒரு டீம் திண்டுக்கல் சீனிவாசன் வந்து திராணியை பற்றி எல்லாம் பேசுவார் பேசுவதற்கு வந்து அவர் நகைச்சுவையோடு பேசக்கூடியவர் தான் ஆப்பிளை வைத்துக் கொண்டு மாம்பழம் என்று சொல்லக்கூடியவர் தான் எனவே அப்படிப்பட்டவர் எதை வேண்டும் என்றாலும் சொல்லுவார் உள்கட்சி பிரச்சனை செங்கோட்டையன் நீக்கியிருக்காங்க அவங்க எல்லாம் வந்து செங்கோட்டையன் வந்து எல்லாரும் ஒன்று சேர வேண்டும் என்று கேட்டதுக்காக நீக்கி இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் இன்றைக்கு பிஜேபியை வரைக்கும் பல டீம் இருக்கு அதில் அது ஒரு டீம் அவ்வளோதான் செங்கோட்டையில வந்து எடப்பாடி பழனிசாமி ஏ ஒன்று விமர்சனம் பண்ணாரு அதே நேரத்தில் திண்டுக்கல் சீனிவாசன் வந்து நாடு வழக்கில் ஏவனா இருந்தால் எடப்பாடி பழனிசாமியை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டிய திமுகவுக்கு வந்து திராணி இல்லையான்னு கேட்டிருக்காரு திண்டுக்கல் சீனிவாசன் வந்து திராணியை பற்றியெல்லாம் பேசுவார் பேசுவதுக்கு வந்து அவர் நகைச்சுவையோடு பேசக்கூடியவர் தான் ஆப்பிளை வைத்துக்கொண்டு மாம்பழம் என்று சொல்லக்கூடியவர் தான் எனவே அப்படிப்பட்டவர் எதை வேண்டும் என்றாலும் சொல்லுவார் சார் கொடநாடு நடந்து கொண்டிருக்கிறது உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன்னாலே நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள் தினசரி வழக்குகள் நடக்கின்றன வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது தவிர அது வழக்கு ஒண்ணு முற்றுப்பெறவில்லை அந்த முற்றுகிற பொழுது தெரியும் உண்மையான எல்லாம் யார் யார் என்பது உலகத்துக்கு தெரியும் அது உங்களுக்கு தெரியுமா ஏதாவது என்னென்ன விசாரணைகள் உள்ளே நடந்து சிலது வெளியே சொல்ல முடியாத விசாரணைகள் இருக்கு அதனால பாயலேன்னு நீங்களா ஒரு முடிவுக்கு வந்து விடக்கூடாது வழக்கு நடந்து கொண்டிருக்கிற பொழுது அதை பற்றி நாங்கள் பேசுவது தவறு இந்த போய் அவரோட சேர்த்து முடிச்சு போட்டு பேசினா கோர்ட்ல இருக்க வழக்கு இருக்கிற போது இவங்க இந்த மாதிரி பேசுறாங்கன்னு சொல்லுவாங்க அதனால கோர்ட்டில் ஒரு வழக்கு இருக்கும் போது சப்சிடிஸ் அதை பத்தி பேச அமைச்சர் வந்து வந்து தேர்தல் நேரத்துல வரிசையா இது போன்ற குற்றச்சாட்டை திமுக அமைச்சர் வைக்கிறது அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது எத்தனை குற்றச்சாட்டுகளை யார் மீது வைத்தாலும் மக்கள் எங்களுக்குத்தான் வாக்களிப்பார்கள் கே நேருவை பொறுத்த வரைக்கும் அவர் தொகுதியில் பல்லாயிரக்கணக்கான வாக்களித்து அதே வெற்றி பெறுவார் அது வந்து பாஜகவுக்கும் தெரியும் அஇஅதிமுகவுக்கும் தெரியும் அந்த அந்த யார் யார் மேல

இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் உயர்கல்வி படிக்கிற மாநிலம் தமிழ்நாடு அவங்க எப்படி கொண்டு வெளி வெளிநா வெளி மாநில வெளி மாவட்டங்களில் விடுவாங்க எந்த பெ தன்னுடைய மகள் என்ன படிக்கணும்னு விரும்புகிறாங்களோ அந்த வேலைக்கு அந்த ப படிப்புக்கு பெற்றோர்கள் அனுமதிக்கிறார்கள் போல் வேலை கிடைக்கிறது மெட்ராஸில் கிடைச்சாலும் கோயம்புத்தூரில் கிடைச்சாலும் மதுரையில் கிடைச்சாலும் எந்த எந்த பக்கம் கிடைத்தாலும் அந்த வேலைக்கு அங்கே அனுப்புகிறார்கள் பாதுகாப்பு இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்குங்கிற காரணத்தில்தான் பெற்றோர்கள் தங்கள் மகனையோ மகளையோ அல்லது கணவன் தன் மனைவியையோ வேலைக்கு அனுப்புகிறான் என்று சொன்னால் இங்கே பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது பாதுகாப்பான பெண்களுக்கு இந்தியாவில் வேறு எங்குமே கிடையாது எல்லாம் ஒரு ரவுண்ட் சுத்தி பார்த்துட்டு வாங்க அதுக்கான செலவை கூட மாவட்ட அஇஅதிமுக எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கிறோம் மாவட்ட திமுக

ூர்ல பத்தாவது பெற்றேன்மைக்கிறார் தெளிவுபடுத்த மாவட்ட ஆட்சித்தலைவர் பலத்தை எதிர்ப்பை தெரிவித்ததற்கு காரணமாக அது அங்கே வளர்த்துள்ள நிறைய அந்த கால மருத்துவப் பிரிவு ஆலயத்தை கொண்டு வரக்கூடாது என்பதற்கான எதிர்ப்பை மாவட்ட அவருடைய எதிர்ப்பை மீது பொதுமக்களுடைய எதிர்ப்பை மீது முக்கிய वाइप <laughs> कमी